வணக்கம். செல்வகுமாரின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 12 திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த பல நாட்களாக வெப்பம் அதிகரித்திருந்த நிலையில ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில மே மாதத்தில் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும், கோடை குளிரும் அனல் காற்று என்பதெல்லாம் பெரிதாக இருக்காது. நல்ல ஒரு மழைப்பொழிவை கோடையில கொடுக்க போகிறது என்று அறிவித்தபடி மழைப்பொழிவு இன்றிலிருந்து படிப்படியாக தொடங்கி அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் இன்றே தொடங்கிவிட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி மற்றும் திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதியில், அதாவது திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் சந்திக்கும் இடத்துல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு அதாவது அப்படியே இன்னும் பரவலாகி திருவள்ளூர் மாவட்டத்தின் இன்னும் சில பகுதிகளுக்கும் அப்படியே காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் சென்னைக்கு கூட இந்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் திருத்தணி திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதியில் இருந்து அரக்கோணம் மற்றும் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், அதன் சுற்றுவட்டார பகுதி பூந்தமல்லி, தண்டலம் இந்த பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அது அப்படியே உத்திரமேரூர், வந்தவாசி போன்ற பகுதிகளுக்கு கொஞ்சம் தெற்கு நோக்கி முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியே பரவலாகும். காரணம் என்னன்னா, கிழக்கு திசை காற்றும் வடக்கு திசை காற்றும், வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும், அதாவது குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணக்கூடிய காற்று கடற்காற்றும் நுழைகிறது. கிழக்கு திசை காற்று வலுவாக இருக்கிற காரணத்தினாலே சென்னைக்குள்ள நுழையிறது கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். இருந்தாலும் வடக்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் காற்று வருவது என்பது தெற்கு நோக்கி குவியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால பள்ளிப்பட்டு, திருத்தணி மற்றும் திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை, அரக்கோணம் மற்றும் வாலாஜா, காஞ்சிபுரம், ஆற்காடு, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த திருவந்திபுரம், உத்திரமேரூர், வந்தவாசி, அதே போல் ஸ்ரீபெரும்புதூர், தண்டலம் இந்த பகுதிகளுக்கும் செம்பரம்பாக்கம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. வந்தவாசி அப்படியே கொஞ்சம் தெற்கு நோக்கி முன்னேறி அது விழுப்புரம் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி கூட வரலாம். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, முன்னேற்றம் என்பது தெற்கு நோக்கி தெரிகிறது, தென் மேற்கு நோக்கி தெரிகிறது. கடலோரத்தில் இருந்து காற்று வருவதன் காரணமாக கிழக்கு நோக்கி முன்னேறுவதில் போராட்டம் இருந்தாலும் கிழக்கு நோக்கியும் முன்னேறி சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுக்கலாம். பொறுத்திருந்து பார்க்கணும், வாய்ப்பு இருக்கு. இன்றைக்குத்தான் தொடக்கம் இது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். நாளை பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு சென்னைக்கு நெருக்கமாகவே வந்துடும், சென்னைக்கே கொடுக்கும். நாளை இந்த திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதி இல்லை. உறுதியாக எப்போ கொடுக்கும்னா 14ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு உறுதி. 15ஆம் தேதி 100% உறுதி. கனமழையே காத்திருக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு. இன்றைக்கு ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், நாளைக்கு ஒதுக்குதலில் கொஞ்சம் குறையும், அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் ஒதுக்குதல் குறையும். ஒதுக்குதல் இல்லாத மழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டத்திற்கும் பரவலான மழைப்பொழிவு 15ஆம் தேதி கொடுக்கும். 14 எதிர்பார்க்கிறேன், 15ஆம் தேதி உறுதியாக கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு தினசரி மாலை வந்துவிட்டால் மேற்கிலிருந்து மழைப்பொழிவு வந்துடும். 16ஆம் தேதி உண்டு மழை. வெப்பமே தணிந்து விடும். 36 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் கடலோரத்தில் ஒரு சில இடங்களில் உள்ளே போய் 38, 39 போயிருந்தாலும் 40 தொட்டு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இனிமேல் படிப்படியாக குறைய போகுது. வேலூர் போன்ற பகுதிகளில் 39, 40 எட்டி இருந்தாலும் அது அப்படியே இனிமேல் குறையக்கூடிய நாள்கள் தான். 14ஆம் தேதியிலிருந்து வெப்பம் மேலும் குறையும், 15லிருந்து மேலும் குறையும். முற்றிலுமா கோடை காலம் போலவே தெரியாது. இதமான வெப்பம், மேகமூட்ட வானிலை, மழை. மேகமூட்டம் இருந்தால் எப்படி வெப்பசலன மழை பெய்யலாம்? வடமேற்கு காற்று தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழி வங்கக்கடலுக்கு போக போகிறது. இந்த காற்றை, இந்த வெப்பமடைந்த நீராவி சுமந்து வரக்கூடிய காற்றை மேற்கு காற்று வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கிழக்கு காற்றும் எதிர்த்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆகவே 16ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு 16 கனமழை இருக்கு. 17, 18 மழை இல்லாத நாளே இருக்காதுங்க. ஒரு நாள் ஒதுக்கினாலும் உங்க ஊருக்கு 14லிருந்து இந்த மாத இறுதி நாள் வரைக்கும் ஒரு 15 நாள் இருக்குல்ல, அந்த 15 நாள்ல ஒரு 7 நாளாவது சென்னைக்கு மழை பெஞ்சிரும். அந்த 15 நாள்ல 10 நாள் பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த 15 நாளும் அந்த மாவட்டத்தில் அருகருகே பெய்து கொண்டிருக்கும்.
ஒரு ஊரில் குறைந்தபட்சம் 10 நாளுக்கு மழை இருக்கு. அந்த 15 நாளில் குறைந்தபட்சம் இருக்கு. 15 நாளும் அந்த மாவட்டத்தில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல குறைந்தபட்சம் ஒரு வாரம் 7 நாளைக்கு தினசரி 1 மணி நேரம், அரை மணி நேரம், சில நாட்கள் சில மணி நேரம், அதாவது ஒரு 2-3 மணி நேரம் கூட சில இடங்களில் 1 மணி நேரம் கனமாக பெய்துவிட்டு பிறகு தூறல் சாரலாக தொடர்ந்து கொண்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக வரக்கூடிய அதாவது மே 29ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வடமேற்கு காற்று வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டின் வழியாக பயணிக்கும் என்பதனால வடமேற்கு பகுதியிலிருந்து, அதாவது பாகிஸ்தான் குஜராத் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பமடைந்த நீராவி மைசூரு மற்றும் பெங்களூரு வழியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வந்து கிழக்கு திசை கிழக்கில் வந்து, அதாவது குளிர்வித்து கிழக்கு திசை காற்றும் எதிர்த்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும். சில நாட்கள் அதிகாலையில் கொடுக்கும், சில நாள் நள்ளிரவு கொடுக்கும், சில நாள் மாலை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு நேரங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது இந்த 3-4 மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஒரு அரை மணி நேரமாவது மழைப்பொழிவை கொடுத்துரும். வரக்கூடிய 15 நாளில் ஒரு 10 நாள் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு அரை மணி நேரம், 1 மணி நேரமாவது மழை பெய்யும். சில நாட்கள் 2-3 மணி நேரம் மழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். 30ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறது. கேரளா, கர்நாடகாவில் தொடங்கி காற்று இதமாகி காற்றோட திசை வந்து மேற்கிலிருந்து வந்தாலும் வடமேற்கு திசை காற்று கொஞ்சம் தொடர்ந்து கொண்டிருக்கும். காற்று சுழற்சிகள்லாம் தமிழ்நாட்டின் கரையோரம் உருவாக வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு அதாவது கடல் வெப்பமும் சாதகமாக இருக்கு. 31 டிகிரி இருக்கு தமிழ்நாட்டின் கரையோரம், 31 டிகிரி 30 டிகிரி இருக்கு. அப்போ கடல் நீரோட்டமும் இன்னும் சாதகமாக இருக்கு. அதனால எல்லாமே காற்று சுழற்சிக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வழக்கத்துக்கு மாறா காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நல்ல மழை இருக்கிறது இந்த ஆண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கோடையே அது தொடக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்திலும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே மழைநீரை சேகரிப்போம். மழைநீர் சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.